அதர்மமானது தலை தோங்கி நிற்கும், நீதி நிலைக்காது, அதர்மம் தான் நடக்கும். கொடுத்ததை கேட்டால் அடுத்ததே பகை.
பகை.
தாய் தந்தையை மதிக்க மாட்டார்கள், அண்ணன் தம்பி உறவோடு இருக்க மாட்டார்கள்.
ஆமா, இருக்க மாட்டார்
பகை என்பதுதான் கலியுகத்தில் நடக்குமே தவிர நன்மை என்பது இருக்காது தாத்தா.
தவிர. ஆனால் நாரதா, இப்படி கலியுகம் இருந்து விட்டால் அதர்மம் தலை தோங்கிவிடும், தர்மம் அழிந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறாய்.
ஆமா
இந்த தர்மத்தை காக்க நாமல் என்ன செய்ய வேண்டும்?
தாத்தா,
அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தர்மத்தை காக்க வேண்டும் என்றால்?
இந்த அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நாமல் கலியுகத்தில் நிலைநிறுத்த வேண்டுமேயானால்
ஆனால்
ஒரு சொர்க்க வாசல் என்று துறக்கணும்.
சொர்க்க வாசல் திறக்கலாமா?
ஆமா
ஆகட்டுமே. இந்த சொர்க்க வாசல் திறந்தால் நன்மை தானே, திறக்கலாம்
தாத்தா. அப்படி சொர்க்க வாசலை துறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
சொர்க்க வாசலை திறக்க வேண்டுமேயானால் அந்த சொர்க்க வாசலுக்கு தளபதியாக ஒரு நீதிவானை தேர்ந்தெடுக்கணும்.
ஆனால் ஆனால் தேவேந்திரன், ஆனால் நாரதமா, இன்று நாளையிலே வேறவில்லையான நாரதர் இந்த தேவசபையை கூட்டியிருக்கிறாய். இந்த சொர்க்கவாசல் திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கலியுகம் பிறந்திருக்கக்கூடிய விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
உண்மை.
இந்த தேவர்களாகிய நீயே நீதிவானை தேர்ந்தெடுத்து சொர்க்கவாசலுக்கு தளபதியாக நியமிக்கலாமே.
நாராயண நாராயண தாத்தா, இந்த பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறாயா?
ஆமா.
ஆகட்டும் தாத்தா.
இல்ல யாராவது ஆசைப்படுவார்கள் கேளு.
நாரதா, இன்றைய நாள் சொர்க்க வாசல் திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காய். அப்படி சொர்க்க வாசலை திறக்க வேண்டுமானால் 33 கோடி தேவருக்கும் 44 ரிஷிவருக்கும் தலைவனாக என்னை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் இல்லையா?
ஆமா,
இப்படி முன்னே சொல்லியிருந்தா இதுக்கு தகுந்த நான் உதாரணம் சொல்லியிருப்பேனே இல்லையா?
உண்மை.
அப்படி இருந்தாலும் இந்த நாளிலே சொர்க்க வாசல் திறக்க வேண்டுமானால் நான் தளபதியாக நான் இருக்கலாம் என்று ஆச்சப்படுகிறேன்.
தேவ இந்திரா வந்தவுடனே சொர்க்க வாசல் துறக்கணும், சொர்க்க வாசலுக்கு நீதிவான் வேண்டும் என்று சொல்லியிருந்தால் நான் இருந்திருப்பேனே.
நாரதா, நான் இருந்திருப்பேன்.
எதற்காக இந்த தேவசபையை ஏற்பாடு செய்தாய்?
ஏன் கூட்ட வேண்டும்?
உன்னுடைய வாதம் இது, என்னுடைய கருத்து என்ன தெரியுமா?
ஆமா, எப்படி?
சொர்க்க வாசலுக்கு தளபதியாக அமர வேண்டுமேயானால் ஒரு நீதிவான் மட்டும்தான் அமர முடியும். குற்றம் செய்தவன் யாருமே சொர்க்க வாசலுக்கு தளபதி அமர முடியாது.
நான் ஒரு குற்றம் செய்யவில்லை.
தேவேந்திரா, மறுத்து பேசுகிறாயா அல்லது மறந்து பேசுகிறாயா?
ஏன்?
நீ செய்திருக்கக்கூடிய குற்றமானதை நான் சொல்ல வேண்டுமா? நீ குற்றம் செய்தவன் என்று நான் கருதுகிறேன் உன்னை.
நான் செய்திருக்கக்கூடிய குற்றங்களை உன்னால் சொல்ல முடியாது. நான் ஒரு குற்றம்
அப்படி நான் சொன்னதே உண்டானால் நீ ஒப்புக்கொள்ள வேண்டும்.
தாங்கள் சொன்னதே உண்டானால் நான் ஒப்புக்கொள்கிறேன்.
தேவேந்திரா, நீ செய்திருக்கக்கூடிய குற்றம் நான் என்றும் செய்யவில்லை என்று சொல்லியிருக்கிறாய்.
நாரதா, ஆமா,
இந்த நிரந்த தேவ சபையிலே நீ செய்திருக்கக்கூடிய குற்றத்தை சொல்லுகிறேன் கேள். அன்று நாளையில் அடுத்தவன் மனைவி என்று பாராமல் கௌதகருடைய மனைவி அகலகி மீதில் நீ ஆசைப்பட்டாய்.
அடுத்தவன் மனைவி மீது நீ ஆசைப்பட்டு இரவோடு இரவாக கணவனும் மனைவியும் ஒரு நித்திரையில் இருப்பதை இருவரையும் பிரித்தால் மட்டுமே அந்த பெண்ணிடத்தில் சேர வேண்டுமே என்று உன்னுடைய உருவத்தை மாற்றி ஒரு சேவலாக உருவத்தை மாற்றி நட்ட நடு ஜாமத்தில் சென்று கௌதகருடைய அரண்மனையிலே நீ கூவினாய். உறக்கத்தில் இருந்த கௌதகர் திடீரென்று எழுந்தார். ஆஹா, அசந்து உறங்கியிருப்போம், சேவல் கூவும் நேரமாகிவிட்டது, சேவலானது கூவுகிறது, நாம் எப்போது சென்று சாணமானம் செய்வது, சந்தியாவந்தனத்தை முடிப்பது என்று வேகமாக கௌதக மகாமுனிவரானவர் கங்கைக்கு சென்றார். கங்கைக்கு சென்ற உடனே தனித்து அவளுடைய மனைவியானவள் அரண்மனையில் இருந்தவளிடத்திலே நீ இன்ப சுகத்தில் ஈடுபட்டாய். அப்படி ஈடுபட்டிருக்கிற நேரம் கௌதகர் என்ன சென்றார்? ஓடோடி சென்று கங்கையிலே இறங்கி குளிக்க சென்றார். உறக்கத்தில் இருந்த கங்காதேவியானவள் திடுக்கென்று முழித்தாள். அடே கௌதக முனிவரே, நான் நித்திரையில் இருக்கிற நேரம் என்னிடத்தில் வந்து என்னுடைய உறக்கத்தை நீ கலைக்கிறாய். உன் அரண்மனையிலே பார், அடுத்தவன் உன் மனைவியிடத்திலே உல்லாசமாக இருக்கிறான் என்று கங்காதேவியானவள் கௌதவரிடத்திலே உரைத்தார். அங்கிருந்து கங்கையிலே இருந்த கௌதகர் ஓடோடி வருவதற்கு முன்பதாக அவருடைய மனைவியிடத்திலே என்னை தகாத உறவிலே தவறு செய்து அவர் கண்ணால் கண்டதை உண்டானால் நம்மளை தவிர்த்து விடுவார் என்று அங்கிருந்து ஒரு கரும் பூனையாக உருவத்தை மாட்டி தப்பித்து ஓடினார். கௌதக மகாமுனிவர் பார்த்தார், யார் வந்திருப்பார் நம் மனைவிடத்தில் என்று நேரத்தில் பார்க்கிற நேரம் வந்தது தேவேந்திரன் என்று அறிந்தார். அப்போது உனக்கு சாபத்தை கொடுத்தார். என்ன சாபம் கொடுத்திருக்கிறார்? அடே தேவேந்திரா, எப்போது அடுத்தவன் மனைவி என்று பாராமல் இன்ப சுகத்தில் ஈடுபட்டாயோ, ஒரு நோனிக்கு நீ ஆசைப்பட்டபடியால் உன் உடம்பெல்லாம் நோனியாக போக வேண்டுமே என்று சாபத்தை கொடுத்தார். ஞாபகம் இருக்கிறதா? நீ பட்ட சாபம், உன் உடம்பில் இருப்பது அத்தனையும் பெண்களுடைய நோனி என்று உனக்கு தெரியாதா? மறந்திருக்கிறாயா? இத்தன்மையான சாபம் பட்ட நீ இந்த சொர்க்க வாசலுக்கு எப்படி நீ தளபதியாக இருக்க முடியும்?
நானா ஒரு குற்றம் செய்திருக்கிறேன், இந்த சொர்க்கத்திற்கு தளபதியாக உன்னால் இருக்க முடியாதுன்னு சொல்ல இருக்காய் நாரதா.
சொர்க்கத்தில் உனக்கு சொர்க்க வாசல் அமரக்கூடிய தகுதி இல்லை.
தகுதி இல்லை.
கேளுங்கள் பேரம்பக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றோடு 15 நாட்களாக நாடகம் பார்த்து கொண்டிருக்கிற 15 நாள் 15 விதமான புராண கதையும் மகாபாரதமும் சரித்திரமும் இதிகாசத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா இன்று நடத்தக்கூடியது மகாபாரதம். இந்த மகாபாரதம் இறுதி நாடகம். இந்த நிமிஷத்திலிருந்து விடிய கால 7 மணி வரை கதை மட்டும்தான் நடக்கும், காமெடி என்பது இருக்காது. ஆனால் நாம் பிறந்து விட்டோம், இறந்தால் யாராருக்கு என்னென்ன தண்டனை, நல்லதை செய்தால் அங்கே என்ன நடக்குது, தவறு செய்தால் சொர்க்கத்தில் என்ன நடக்குது, இந்த துவாபரா யுகத்தில் தேவர் எல்லாம் என்ன அகத்தில் அழிந்திருக்கிறார்கள், அந்த தேவர் செய்த தவறிதான் நம்ம கலியுகத்தில் இப்போது செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற எடுத்துக்காட்டான கதை சிறந்த முறையிலே நடத்தப் போகிறோம். தேவ இந்திரன் சாபம் பெற்றிருக்கிறார். அடுத்தவன் மனைவி மீதில் ஆசைப்பட்டபடியால் சொர்க்கத்தில் சொர்க்க வாசலுக்கு தளபதியாக அமரக்கூடிய தகுதியை இழந்திருக்கிறார் தேவேந்திரன். உனக்கு தகுதி கிடையாது, செல்.
நாரதா, எப்ப என்னை பார்த்து முடியாது சொல்லியிருக்காயை, இந்த சொர்க்க வாசலுக்கு தளபதியாக யாருக்கா நான் சபையில் வந்து பார்க்கிறேன்.
ஆகட்டும் மத்திய ஜனாதிகள் எல்லாமே இங்கே வாசிக்காங்க.
ஆகட்டும்.
நாரதரே,
யம தர்மராஜனே வணக்கம்.
சகல உயிர்களை பிடிக்கக்கூடியவன் நான், சமணாபுரிக்கே அதிபதி.
உண்மை.
நான் இந்த சொர்க்கத்திற்கு தளபதியாக இருக்கிறேனே.
நாராயண நாராயண.
ஏ
தென் திசைக்கு அதிபதி நீ.
ஆமாம்,
நீ இருக்கக்கூடியது சமணாபுரி.
ஆமாம்.
உனக்கு மேலே இருப்பது பர்வதமலை,
கீழே அக்னியாறு,
உனக்கு கீழே இருப்பது அக்கினியாறு.
மத்தியிலே
நீ ஏதாகிலும் ஒரு தவறு செய்ததே உண்டானால் பர்வதமலையானது படீர் என்று வெடித்து உன் சிரத்தை மீதில் விழுந்து உன்னை அக்கினி ஆற்றிலே விழுந்து விடுவாய்.
ஆமாம், கீழே விழுந்து விடும். ஆமாம்
அப்படி நீதி தவறாமல் ஆட்சி செய்யற.
ஆமாம்.
அதனால
இந்த சொர்க்கத்திற்கு அதிபதியாக நான் இருக்கிறேன். ஏ ஏ
யமதர்மராஜனே இருக்கலாம்.
ஏ
எறும்பு கடை ஏனை முதல் 84 லட்சம் உயிரினங்களை நீ படைக்கலாம், பறிக்கலாம்.
ஏ ஏ
உனக்கு அந்த தகுதி இருக்கிறது.
ஏ
அனைத்து உயிரும் பிடிக்கக்கூடிய தகுதி உனக்கு தேவர் கொடுத்திருக்கிறார்கள்.
ஏ ஆமாம்.
இருப்பினும் உன் மனைவியுடைய வார்த்தையை கேட்டு நீயும் தவறு செய்தவன், பொய் சொல்லியவன், குற்றம் செய்தவன்.
ஏ ஏ ஆமாம். ஆ
உனக்கும் இந்த சொர்க்கத்தில் இடம் கிடையாது தெரியுமா?
அப்படியா? இருக்கட்டும்.
காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
அன்று நாளையில் உன்னுடைய நாடாக இருக்கக்கூடியது சமணாபுரி.
ஆமாம்
அந்த சமணாபுரியை தேடி நான் ஒரு நாள் வந்தேன்.
ஆமாம்.
உன்னுடைய மனைவியான சுவாலை எங்கே என்று கேட்டேன்.
ஆ
உன் மனைவியானவள் சொன்னால், நாரதன் ஒரு ஆண்மகன், அவனுடைய முகத்தில் நான் முழிக்க மாட்டேன்.
ஆ
அவனும் ஒரு ஆண்மகன், அவன் முகத்திலே முழித்தால் என்னுடைய கற்பானது கலைந்து விடும் என்று உன் மனைவி சொன்னாள்.
ஆ உண்மைதான்.
நான் சொன்னேன், அலைமகள் கலைமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய என் பாட்டியான லட்சுமியும் சரி, என் பாட்டியான பார்வதியும் சரி, என்னை பெற்ற தாய் சரஸ்வதியும் சரி, முப்பெரும் தேவிகள் இருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
முப்பெரும் தேவிகள் இருந்தாலும் என் தாயை போலதானே நான் உன்னை நான் பார்க்கிறேன் என்று கேட்கிற நேரம், என்னுடைய முகமானது உன்னுடைய முகத்தை நான் பார்த்தால் என்னுடைய கற்பு கலைந்து விடும் என்று கர்வம் கொண்டு பேசினாள் உன்னுடைய மனைவி.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த நேரத்தில் சொன்னேன்,
ஆ
முப்பெரும் தேவிகள் 3 பேர் இருந்தாலும் கற்புக்கரசி என்று நீ சொல்லுகிறாயே, கற்புக்கரசியானவள் பூலோகத்தில் இருக்கிறாள்.
ஆ ஆ ஆ
யாரு? கற்பகம், கற்பகவள்ளி,
ஆ
ஜெயசீலனுடைய மருமகள், சத்யசீலனுடைய மனைவி கற்பகவள்ளி இருக்கிறாள்.
ஆமாம்,
கற்பிலே சிறந்தவள் உலகத்தில் அவதாள் என்று சொன்னேன்.
உண்மைதான்.
ஆனால் நீ உன்னுடைய மனைவி வார்த்தையை கேட்டு என்னிடத்தில் அகங்கொண்டு பேசினாய்.
ஆமாம்.
ஆனால் கற்பகத்தின் வலிமையால், அந்த கற்புக்கு இருக்கக்கூடிய மகிமையால் உன்னுடைய உயிர் பிரிந்தது.
ஆ ஆ ஆமாம்
யாரால் உயிர் பிரிந்தது? ஈரார் கரமெடுத்த முருக பெருமான் உன்னை வந்து மடித்தார்.
ஆமாம்
அந்த கற்பகத்தின் வலிமையால் மீண்டும் உனக்கு உயிர் கொடுத்தார்.
ஆமாம்
மனைவியுடைய வார்த்தையை கேட்டு தவறு செய்பவருக்கும் தண்டனை தான். நல்லதை மட்டும் செய்தால் நன்மை கிடைக்கும். நீ 7 மனைவி கட்டியிருக்கிறாய்.
ஆமாம்
7 மனைவியிடத்தில் நீ இன்ப சுகத்தில் ஈடுபடவில்லை.
ஆமாம்.
உன்னுடைய கடைசி மனைவி என்று சொல்லக்கூடிய சுவாலை உன் தம்பியான அக்னி இடத்திலே உல்லாசத்தில் இருந்தால்.
அக்னி தேவனிடம்.
ஆமா, மனைவியின் வார்த்தையை கேட்டு நீ சோரம் போனவன்.
ஆ
இந்த சமணாபுரியை சொல்ல என்று சொல்லக்கூடிய கருவாடை வாயில் கிடைத்து மது குடத்தை தலைமீதில் வைத்து மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி 3 சுத்து வலம் வந்தாயே, மறந்து விட்டாயா?
சரி. ஆ ஆ ஆ இருக்கட்டும்,
அத்தன்மையான தவறு செய்தவனுக்கு சொர்க்கவாசலில் அமரக்கூடிய தகுதி இருக்கிறதா நினைத்துப்பார்.
ஓஹோ, எனக்கு தகுதி இல்லை.
உனக்கு தகுதி என்பது கிடையாது. சொல்லலாம்.
சரி, பார்க்கலாம்.
மகனே நாரதா, இந்த சொர்க்கவாசலுக்கு தளபதியாக நான் இருக்கின்ற ஒரு ஆசை தான் படுறேன்.
அப்பா வணங்குகிறேன் தந்தையே.
ஏன் கேட்டியா?
தந்தையே சொல்லுங்கள்.
என்ன ஏன் கேட்டியா?
ஆமா,
படைக்கக்கூடிய கரத்தான் நான். ஏன்னா உன்னையே படைத்தவன் நானு, இந்த உலகத்தை படைத்தவன் நானு.
உண்மைதான்
அதனால ஒரு சொர்க்கவாசலுக்கு தளபதியா நான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசை தான் படுறேன்.
அப்பா. ஆசை என்பது அனைவருக்கும் வரலாம்.
வரலாம்.
ஆசை இருக்குது பார், அதை யாரையும் விடுவது கிடையாது.
கிடையாது.
எறும்பு கடை யானை முதல் 84 லட்சம் உயிரினங்களையும் நீ படைத்திருக்கலாம், என்னையும் நீ பெற்றிருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் நீயும் ஒரு குற்றம் செய்தவன் என்று நான் கருதுகிறேன்.
நான் குற்றம் செய்தவனா?
ஆமா
என்ன குற்றம் செய்தேன்? எப்படி சொல்ற நீ?
அப்பா தந்தையே, நீ செய்திருக்கக்கூடிய குற்றத்தை நீ மறந்திருக்கலாம். உன் வயிற்றிலே பிறந்த பிள்ளையானவன் நான் மறந்திருக்க மாட்டேன்.
மறந்துக்க மாட்டேன். என்ன குற்றம் செய்தேன் நான்?
அதாவது இது போல நிறைந்த தேவசபை.
தேவசபை.
ஒரு நாள் நீ எனக்கு தந்தை, உனக்கு தந்தை யாரு?
ஆமாம். சாட்சாதி கண்ணன்.
மகாவிஷ்ணு.
ஆமாம்.
எனது தாத்தா. இருவருக்கு வாக்குவாதம், தகப்பனுக்கும் பிள்ளைக்குமே சண்டை.
ஆமாம். ஒரு நாள் என்ன சண்டை?
என்னவென்று சண்டை? இந்த உலகத்தை படைக்கக்கூடியவன் நான், நான் தான் உலகத்தில் முதல் கடவுள் என்று நீ பேசுவதும்,
ஆமாம்.
ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் இறைவன் நான். இந்த உலகமே என் அங்கத்துக்குள் அடக்கம், நான் சிறிய பரண்டிலே நான் அங்கத்துக்குள் வைத்திருக்கிறேன் என்று உனது தந்தையான மகாவிஷ்ணு நான் தான் பெரியவன் என்று சொல்வதும், இருவருக்கு வாக்குவாதம்.
ஆமாம். வாக்குவாதம் வந்தது அன்று நாளையில்.
நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற நேரம் கையில மலையில் இருக்கக்கூடிய பரம கடவுள் வந்தார்.
நேரம் வந்தால்
அவர் ஒரு கட்டளையை ஏற்படுத்தினார்.
என்ன கட்டளை?
என்னவென்று?
என்னவென்று?
இப்படி இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் இதுக்கு தீர்வு என்பது கிடையாது.
கிடையாது.